ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ ஜேபேபியோட ஷோ இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அண்ட் பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அந்த படம் எடுத்ததுக்கு. ஸோ ஏன்னா ஒரு மக்கள் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட்டில் தான் இந்த படம் எடுத்தோம். அஹ் இந்த படம் வந்து மக்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். இதில் சொல்லப்பட்டிருக்கிற கதையும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கதை. நம்முடைய அம்மாக்களை பற்றிய கதை, அஹ் நம்ம அம்மாக்களுடைய மகன்களை பற்றிய கதை, நம்ம பற்றிய கதையாக அது வந்து இருக்குது. ஸோ இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் ரொம்ப தைரியமாக அந்த படத்தை நாங்கள் எடுத்தோம். ஸோ இந்த படம் வந்து அஹ், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் வந்து எடுத்தோம், இது மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ரெகுலரான ஒரு சினிமா பேட்டர்னான ஒரு கதை கிடையாது. ரெகுலர் சினிமா கதையில் இருக்கிற மாதிரியான சம்பவங்களும் இல்லை ஒரு கதாநாயக தன்மையோ அது மாதிரி எதுவுமே இல்லாமல் டோட்டலாக வந்து ஒரு ஒரு பெண்ணோட பார்வையில் இந்த கதை வந்து முழுக்க வந்து சொல்லப்பட்டிருக்கும். அது ஒரு பக்கா ஒரு உமன் சென்ட்ரிக் மூவி கூட நம்ம வந்து சொல்லலாம். அண்ட் அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை நம்ம ப்ரெஸ் ஷோ பண்ணோம், பயங்கரமாக ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய பேர் வந்து பாராட்டினாங்க. அண்ட் வந்து ஓவர்வெல்மிங்காக இருந்தது. அண்ட் இன்னைக்கு வந்து இன்னைக்கு போட்ட ஷோவும் வந்து நிறைய பேர் படம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆஹ் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவங்க எல்லாருமே வந்து அஷ்யூர் பண்ணியிருக்காங்க. அண்ட் மக்களுக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா மக்களை நம்பி மட்டுமே இந்த படம் எடுத்திருக்கோம். தியேட்டர்ஸ்க்கு வந்து மக்கள் வரணும், இந்த படத்தை வந்து கொண்டாடணும், அவங்களுக்கு வந்து இந்த படம் டெஃபினட்டாக கனெக்ட் ஆகுன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆஹ் இனி வந்து இது மக்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கிறோம். ஆஹ் நிச்சயமா அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. ஸோ சுரேஷ் மாதிரி அண்ணனுக்கு வந்து இதோட ஃபர்ஸ்ட் மூவி. அவர் வந்து ஆஹ் ஒரு ஃபர்ஸ்ட் படத்தை வந்து எல்லாரும் வந்து விதவிதமா வேற மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா இவர் வந்து அவருடைய க ஸ்கிரிப்ட் மேல, அந்த கதை மேல இருக்கிற பெரிய நம்பிக்கையில வந்து இதை வந்து பயங்கர ஹானஸ்டா வந்து இது வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்டு இதோட சேர்ந்து என்னோட சேர்ந்து தயாரிச்ச வந்து அதித்தி ஆனந்த் அண்ட் வந்து அபய் இருக்காரு. ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான திருப்தியான ஒரு படமா இது இருக்கு.
தமிழ்நாட்டுல நிறைய முதியோர் இல்லம் உருவாயிடுச்சுண்ணே, சரிங்களா? இந்த படம் பார்த்துட்டு மக்கள் திருந்துவாங்களா அவங்க பசங்கெல்லாம்?
ஆக்சுவலி வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆஹ் பெரியவங்களை ஆம், நம்ம என்ன எப்படி பார்க்குறோம், அந்த பார்வையை டெஃபினட்டாக இந்த படம் வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கும் அப்படின்னு நம்புறேன் நான். ஸோ டெஃபினட்டாக முதியோர் இல்லங்களில் விட்டால் பெரியவர்களை பற்றி அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆஹ் ஓரளவுக்கு வந்து இந்த படம் பார்க்குறப்போ ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன புரிதல் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு சில மாற்றங்கள் உருவாகிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு முதல் படியாக இருக்கும்.
ரஞ்சித் அவர்கள் படத்துல அட்டகத்தி தினேஷ் அட்டகத்தி படத்துல ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கபாலில கொண்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் தினேஷ் எங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. ஏன்னா உங்க படத்தை தொடர்ந்து நடிக்கக்கூடிய நிறைய பேர் தொடர்ந்து சுழற்சியா வந்துட்டே இருப்பாங்க. ஆனா தினேஷ் மட்டும் காணாம போயிருக்காரு. இந்த படத்தில் வருவதற்கான காரணம் என்ன? ரொம்ப நாள் கழிச்சு இந்த கதையை எப்படி சூஸ் பண்ணீங்க?
இல்லையே, குண்டு ஏய் குண்டுன்னு ஒரு படம் நடிச்சா நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. தொடர்ந்து தினேஷ் நடிச்சுட்டு தான் இருக்காரு. ஆஹ் இந்த கதை சூஸ் பண்றதுக்கு காரணம் வந்து இதோட எளிமை அண்ட் அதோட உண்மை தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ நீலம் ப்ரொடக்ஷன் சில படங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறோம்னா எங்களுக்கு சில கிரை கிரைட்டீரியா இருக்கு. சில சமூகத்துக்கு எதிரான திரைப்படங்கள் மட்டும் எடுக்கக்கூடாது.
என்ன சொல்றது, ஜெண்டர் பயஸ்டாவோ இல்லை வந்து சமூகத்துக்கு எதிரான ஒரு தவறான கருத்துக்களை உள்ள படங்கள் மட்டும் தான் எடுக்கக்கூடாதுன்றது ஐடியா. ஸோ அதனால வந்து பல கதைகள் கேட்குறப்போ, இப்போ சுரேஷ் அண்ணன் கிட்ட இந்த மாதிரி ஒரு கதை வச்சிருக்கிறப்ப இது கேட்குறப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப சமூகத்துக்கு குடும்பத்துக்கு ரொம்ப அடிப்படையான தேவையான ஒரு கதையா இருந்தது. ஸோ அதனால தான் இதை வந்து செலக்ட் பண்ணோம். ஆக்சுவலி
இன்னைக்கு இன்னைக்கு
ரஞ்சித் கூட இருந்த நண்பர்கள் எல்லாருமே வந்து படிப்படியா வந்து சக்சஸ் பண்ணினே வராங்க.
ம்
அதுக்கு அடு- அடுத்தடுத்த படங்கள் வந்து அவங்க நீல படத்துல கிடைக்குமா, இல்ல வந்து வேற படத்துக்கு கொடுத்துருவாங்க?
வேற ப்ரொடக்ஷன்ல பண்ணணும்னு தான் என்னோட விருப்பம். வேற ப்ரொடக்ஷன்ல பண்ணுங்க எல்லாருமே.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல எல்லாமே போதை பொருள் சமீபத்துல கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு எம்எல்ஏ இன்சிடென்ட் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இது எப்படி பாக்குறீங்க?
அது உண்மையிலேயே வந்து ஒரு பயங்கர ஒரு பதட்டமா இருந்தது. ரொம்ப எமோஷ்னலாகவும் பதட்டமாகவும் இருந்தது, ரொம்ப பயமாவும் இருக்கு. ஏன்னா எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு. எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு. நான் அந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு, ஆனால் அதை பத்தி நான் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணல. ஆனா அந்த அளவுக்கு வந்து ஒரு பதட்டத்தை வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ ஒரு பெரிய பயம் இருக்கு. அந்த பயம் வந்து வெறுமனே இப்போ வந்து ஒரு குற்றத்தில் ஈடுபட்டவர்களை மட்டுமே மையப்படுத்தி இல்லை அது. ஏன்னா இந்த சொசைட்டில ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இங்க வந்து நிறைய பிரச்சனைகளை நம்ம சரியா ஹேண்டில் பண்ணல, நிறைய சரியா சொல்லி கொடுக்கப்படல. நம்முடைய கல்வி நிலங்கள் வந்து நமக்கு வந்து சரியான கல்வியை போதிக்குதா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதோடு சேர்ந்து இங்க இருக்கிற அந்த போதை பழக்க வழக்கங்கள் வந்து இன்னும் வந்து இதை வந்து ரொம்ப ஈஸியா மாத்துது. அப்படி மாத்துறப்போ இது வந்து ஒரு தனி மனிதன் பிரச்சனையான்னு பார்த்தா இது ஒரு சமூகத்தோட பிரச்சனையா தான் இருக்கு. ஒட்டுமொத்த சமூகமும் இதுல வந்து ரொம்ப இன்வால்வ் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து குற்றம் செய்தவன் இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டான். நிறைய பேர் மாட்டாம இருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்க குடும்பங்கள்ல வந்து அப்பாக்களா, தாத்தாக்களா, மாமன்களா, சித்தப்பாக்களா நிறைய பேர் இருக்காங்க. அப்படி அவங்க யாருமே இன்னும் மாட்டல. இந்த பசங்க மாட்டிட்டானுங்க. அப்போ அந்த மாட்டின பசங்க குற்றம் ஏத்திட்டானுங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை தரணும், அது எல்லாமே முக்கியம் தான். ஆனா மாட்டாத நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா மாட்டினவனை குற்றம் சாட்டுறதுல வந்து அவங்க ரொம்ப பயங்கரமா இருக்காங்க. ஆனா இந்த சமூகம் வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த சொசைட்டி தான் இதுக்கு வந்து காரணம். அது பொறுப்பேற்றுக்கணும். இங்க இருக்கிற அரசியல் இயக்கங்கள், இங்க இருக்கிற கல்வி நிறுவனங்கள், இங்க இருக்கிற சமூக கூடங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும். அவங்கள வந்து இந்த நம்ம என்ன வாழ்க்கை வாழறோம், என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறோம், ஏன் இப்படி ஒரு எண்ணம் தோன்றுது, இந்த தோ எண்ணத்தை வந்து எப்படி வந்து கட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய ப்ராக்டிஸ்குள்ள நம்ம வந்து போகணும்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து அடிப்படையா இருக்கிற கல்வி தான் பிரச்சனையா நான் நினைக்கிறேன். கல்வியும் இங்க இருக்கிற வந்து ஒரு பகுத்தறிவற்ற தன்மையும் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான இடத்துக்கு நம்மளை கொண்டு போகுது. ஸோ அந்த ப்ராக்டிஸை நம்ம அடிப்படையில நமக்கு உருவாகிறப்போ டெஃபினட்டா வந்து இந்த பிரச்சனைகளை வந்து களையலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உண்டான ஒரு பொறுப்புணர்வு. இது எல்லாருமே உணர்ந்து நம்ம செயல்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து அரசியல் கருத்து நிறைய பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆஹ் எதிர்காலத்துல அரசியல் கட்சி வாய்ப்பு இருக்கா?
ஆ
ஏன்னா விஜய் அவர்கள் வந்து இப்ப தொடங்கியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கும் வாய்ப்பு.
இல்லை, இப்போதைக்கு அது மாதிரி எண்ணமே இல்லை. தொடர்ந்து வந்து சினிமாவில் பயணிக்கிறது தான் இப்போதைய எண்ணம்.
நீலம் ப்ரொடக்ஷன்ல எப்பயுமே வந்து புத்தர், ambedkar இந்த சிம்பிள்ஸ் இல்லாம எங்கேயாவது ஒரு இடத்துல சாயல் வந்து போகும். பட் ஆனா அது கம்பல்சரி காட்டுறீங்க. அது எதுக்காக காட்ட வர்றீங்க? இங்க நிறைய கல்விகள் வந்து கிடைக்கலன்றத சொ- சொல்ல வரீங்களா?
அவங்க ரெண்டு பேரும் எனக்கு டீச் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் என்னோட டீச்சர். அவங்க எனக்கு நிறைய டீச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டீச்சரை வந்து நான் எல்லாத்த இடத்துலையும் நான் காட்டணும்னு நினைக்கிறேன். அவங்க உங்களுக்கும் வந்து நிறைய டீச் பண்ணுவாங்க. Thank you.
நீலம் அப்டேட் போதும்.
ஆ Thangalaan சீக்கிரம் வருவது. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. இந்த எலெக்ஷன் டேட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். அந்த எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டேட்டை வந்து நம்ம சொல்லிடுவோம். ஸோ நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. படத்தை வந்து கிட்டத்தட்ட வந்து படம் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து என்னன்னா சென்சார் அப்ளை பண்ணுறது தான். அந்த சென்சார் அப்ளை கூட எலெக்ஷன் டேட்டை பொறுத்து வந்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம டேட் ரிலீஸ் பண்ணிடுவோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நிச்சயமா மக் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் பயங்கர பிடிச்ச ஒரு படமா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படமா இருக்கு.
நாளைக்கு மகளிர் தினம், நாளைக்கு இது ரிலீஸ் ஆகுது. மகளிர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
தெரியலையே, எங்க அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் ஒய்ஃபு பிடிக்கும், என் பொண்ணு பிடிக்கும். ஸோ வந்து நான் வந்து குறைந்தபட்சம் ஈக்குவாலிட்டியோட இருக்கணும்னு நான் நினைப்பேன். அண்ட் ஒரு ஆணா எனக்கு இருக்கிற ப்ரிவிலேஜை நான் வந்து கட் பண்ணணும்னு என்னுடைய லைஃப்ல நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன். ஒரு ஆணா எனக்கு இருக்கிற ஒரு அதிகாரத்தை, ஒரு நான் என்னால் ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய அடக்குமுறையை நான் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய லைஃப் ஸ்டைலில் நான் நிறைய ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன். அதை நான் வந்து ஒவ்வொரு நாள்லையும் ட்ரை பண்ணிருக்கேன். அது இந்த உமன்ஸ் டேவிலையும் நான் வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஸோ மகளிர் அனைவருக்கும் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள். குறிப்பாக ஜே பேபி அந்த டேட்டை நாங்கள் ஏன் வந்து செலக்ட் பண்ணோம்னா, இந்த படத்துக்கும் இந்த மகளிர் தினத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கிய ஒரு பங்கு இருக்குது. அண்ட் வந்து இதில் நடிச்சிருக்க ஊர்வசி அம்மா வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து ரொம்ப கனெக்ட் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக இது நிச்சயமாக இருக்கும். அவங்களுடைய கேரக்டர் வந்து ஒரு அன்பிரிவிலேஜ்டிலிருந்து வரக்கூடிய ஒரு பயங்கரமாக உழைக்கிற மக்களுடைய ஒரு உமன் அவங்க. அந்த உமனுடைய ஸ்ட்ரகிள்ஸ் தான் இந்த படத்தில் வந்து பேசியிருக்கோம். அவங்களோட உறவுச்சிக்கல் தான் பேசியிருக்கோம். டெஃபினட்டாக இந்த படம் வந்து அந்த நாளுக்கு பொருத்தமான ஒரு நாளாக இருக்கும். ஸோ எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். தேட்டரில் மட்டும்தான் இந்த படத்தை பார்க்க முடியும். தயவு செஞ்சு தேட்டரில் பாருங்க.
போட்டோ.
தங்கலான்னு டேய். அப்பா.